இந்த 5 ஆண்டுகளில் பிஜேபி சட்டத்தின் ஆட்சி முறையை குழி தோண்டி புதைத்து விட்டது. வன்முறை தான், ஊழல் தான், எங்கு பார்த்தாலும் பதற்றம் தான். ஒரு மோடி என்றால் இன்னொரு பல நூறு மோடிகள் இருந்து கொண்டே வந்து கொண்டே இருப்பார்கள். அந்த சித்தாந்தம் தான் இன்றைய பிரச்சனை. உலகம் இதை விட்டு தான் நோக்கும். ஏன்னா இவ்வளோ அரசியல் கட்சிகள் இல்லை, இவ்வளோ மக்கள் வாக்களிக்கிற ஒரு நாடு இல்லை, இவ்வளவு அமைதியாக ஒரு தேர்தல் நடந்து முடிகிற நாடு உலகத்தில் எங்கும் இல்லை. எனவே வியப்புக்குரிய நாடு தான் இது. வேறு எவ்வளவு வலுவான கட்சியும் தோல்வியடையும் என்று ஜனநாயகத்திற்குள் இருந்தால்தான் ஜனநாயகம் விழுமியம் பெறும், செழுமை பெறும், வளரும், பாதுகாக்கப்படும்.
வணக்கம் தோழர். இப்போ வந்து மோடியோட கவர்மெண்ட் வந்து தோல்வி அடைந்தால் நாளை அவரோட நிலைமை வந்து எப்படி இருக்கும்?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எதிர்கட்சியா அவரோட வந்து செயல்பட முடியுமா? இவங்க வந்து பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் இறங்க வாய்ப்புகள் உண்டா? இல்லை அவர்களில் ஊழலே இல்லை அப்படின்னு ஒரு சொல்றாங்க அவர் ஆட்சியில். அவர்கள் சப்போஸ் ஒரு ஊழல் வந்து கிடைத்தது என்றால் அவரோட நிலைமை வந்து எப்படி இருக்கும் எதிர்கட்சியா இருக்கும்பொழுது?
இல்லை, இந்தியா போன்ற பல கட்சி இயங்கும் முறை நிலவுகிற ஒரு நாட்டில் வெற்றி தோல்வி மிக மிக இயல்பானது. எந்த ஒரு கட்சியும் தொடர்ந்து வெற்றி பெற்றே தொடர முடியாது, தோல்வியை சந்தித்து தான் ஆக வேண்டும். ஜனநாயகத்தில் மிக இயல்பானது அது. ஒரு நபர் இல்லை, மோடி அவர்கள், மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் பற்றி நிற்கிற அந்த கொள்கை தான், சித்தாந்தம் இருக்குது பாருங்க, அதை வீழ்த்தணும். அதை வீழ்த்துகிற போது தான் இந்தியாவினுடைய பன்முகம் தழைக்கும், மதச்சார்பின்மை தழைக்கும், நாடாளுமன்ற ஜனநாயகம் தழைக்கும். ஏன்னா நபர் அல்ல, ஒரு பிரதமர் ஒரு மோடி என்றால் இன்னொரு பல நூறு மோடிகள் இருந்து கொண்டே வந்து கொண்டே இருப்பார்கள். அந்த சித்தாந்தம் தான் இன்றைய பிரச்சனை. இந்தியா போன்ற ஒரு நாட்டிற்கு மாண்புமிகு மோடி அவர்கள் பற்றி நிற்கிற சித்தாந்தம் சாத்தியமா என்பதுதான் பிரச்சனை. எனவே தோல்விக்கு பிறகும் அவர்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஒரு கட்சி தோல்வி அடைவதாலேயே அந்த கட்சி அரங்கிலிருந்தே நீங்கி விடாது. இப்போ காங்கிரஸ் தோற்று விட்டதுனாலே அது நீங்கி விட்டதா என்ன? இப்போ ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்தாச்சியில் சூழல் வந்தது இல்லையா? எனவே வெற்றி தோல்வி என்பது மிக மிக இயல்பு. ஜனநாயகம் தோல்வி அடைந்து விடக்கூடாது. மீண்டும் ஒரு முறை நாட்டின் பிரதமர் மோடி அவர்கள் வெற்றி பெறுவாரேயானால் ஜனநாயகம் படு பாதாளத்தில் விழும், ஜனநாயகம் தோல்வியுறும். எனவே ஜனநாயகத்தில் தோல்வியடையாமல் பார்த்துக் கொள்வதுதான் பல கட்சி இயங்கும் முறையில் மிகச் சிறப்பு. அதை இந்திய கூட்டணி செய்யும் என்று மிகுந்த நம்பிக்கை நமக்கு உண்டு.
எதிர்கட்சியா அவங்க பாஜக வந்து செயல்படும் போது அவங்களோட ஸ்திரத்தன்மை வந்து எப்படி இருக்கும்?
இல்லை, எதிர்கட்சியாக அவர்கள் இன்னும் சொல்ல போனால் ஆட்சியில் இருப்பதை விட எதிர்கட்சியில் அவங்க இருந்தாங்கன்னா நாட்டில் பெரும் சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். சாதாரணமானதில்லை. அவர்கள் மெல்லிய உணர்வுகளை, இந்த மத உணர்வுகளை தூண்டுவார்கள். நீண்ட நெடுங்காலமாக உருவாகி இருக்கிற மக்களின் ஒற்றுமையை சிதைப்பார்கள். RSS Sangh Parivar குழுமங்களினுடைய கொள்கை என்பது வேற்றுமையில் ஒற்றுமை என்பதை அவர்கள் ஏற்பதில்லை. வேற்றுமை தான், இந்துக்கள் தான், பெரும்பான்மை மதமான இந்து மதத்திற்குள் எல்லாம் அடங்கி போனோம் அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. அது நல்லதல்ல. பெரிய மதமோ சிறிய மதமோ ஒருவருக்கொருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து நிரப்பிக்கொண்டு வாழ்கிற இந்திய வாழ்வியல் முறைதான் மிகச்சிறப்பானது. இந்த முறையை அவர்கள் ஏற்பதில்லை. எனவே இந்த கருத்து போர் என்பது தொடரும். இதை எதிர்க்கிற, சமூக நீதி பேசுகிற, சமதர்மம் பேசுகிற, மக்கள் நல்லிணக்கம் பேசுகிற அரசியல் இயக்கங்களுக்கும் RSS பிஜேபிக்கும் கருத்து மோதல் நிகழும். இது தொடரும். நிறைவில் அறிவியல் சார்ந்த, உண்மை சார்ந்த, மக்கள் நல்லிணக்கம் சார்ந்த, ஒரு கூட்டிசை சார்ந்த, இந்திய வாழ்வியல் சார்ந்த, மானுட அறநெறிகளை சுமந்த கருத்து தான் வெற்றி பெறும். RSS வீழும், தோல்வி அடையும்.
இப்போ வந்து RSS வந்து வீழும்னு சொல்றீங்க. இப்போ பாஜகவுக்குள்ளேயே வந்து இரு பிரிவினர் வந்து இருக்காங்க. RSS சித்தாந்தத்தை கொண்டவங்க, பிராமணர்கள் வந்து வந்து அங்க வந்து கோலூச்சி கொண்டு இருக்காங்க. இந்த இரு பிரிவினர்களுக்குள்ளேயும் வந்து ஒரு சச்சரவு வந்து பாஜக கூட்ட உள்ளேயே வந்து நிலவுது. இது எதிர்கட்சியா இருக்கும்போது வந்து வெளியே வந்து அப்பட்டமா வெளியே தெரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குமா? எடுத்துக்காட்டு வந்து யோகி ஆதித்யநாத் இருக்காரு. மோடிக்குன்னு ஒரு தனி ஒரு ஃபேக்டரி, ஒரு டீம் வந்து ரன் ஆயின்னு இருக்கு. இதை தாண்டி வந்து ஆன்மீகம் சார்ந்த பிராமின்கள் சார்ந்த, அதாவது உயர் சாதி வகுப்பினர்கள் சார்ந்த ஒரு கூட்டணி பிஜேபிக்குள்ள இருக்குது. இப்போ இங்க சமநிலை சமத்துவம் நம்ம சொல்ற இதே வந்து பாஜகக்குள்ளேயே வந்து நிலவும் போது இதே நிலை தான் வந்து இவங்களுக்கு வந்து ஏற்படுதுன்றீங்களா?
இல்லை, ஜாதிக்குள் ஜாதி இருக்குது. ஒருவர் ஒருவர் ஏற்க மாட்டாங்க. பிராமணருக்குள்ளே பல பிரிவு இருக்குது, இடைஜாதியிலே பல பிரிவு இருக்குது. ஒரு ஒருவர் ஏற்பதில்லை. இவையெல்லாம் அறிவியலுக்கு புறம்பானது, உண்மைக்கு புறம்பானது, மக்கள் நெருங்கி வருகிற அந்த நெருக்கத்துக்கு புறம்பானது. இவையெல்லாம் வேணும்னு சொல்கிறோம். இந்திய அறநெறி சார்ந்தே நம்ம இதை சொல்கிறோம். சமூக அறிவியல் சார்ந்து நம்ம இதை சொல்கிறோம். மக்களினங்கள் ஒன்றுபட வேண்டும், நெருங்கி வர வேண்டும். பிறப்பால் ஏற்றத்தாழ்வுகள் கூடாது, எதன் பொருட்டும் மேலாதிக்கங்கள் கூடாது, எதன் பொருட்டும் மனிதனுடைய சுயமரியாதை பாதிக்கக்கூடாது. அதற்காக தானே அரசியல், அதற்காக தானே இயக்கம், அதற்காக தானே முன்னோர்கள் பாடுபட்டார்கள். அதை நோக்கி தானே நம்ம பயணிக்கிறோம். எனவே இதற்கு குறுக்கீடாக இருக்கிற யாவும் வீழும், வீழ்த்தணும். வீழ்த்தி தான் நம்ம முன்னேறுவோம். அவர்கள் உள்ளரங்கத்தில் எதாக இருந்தாலும் கருத்தியலாக அவங்க ஒன்றா தான் இருக்கிறாங்க. எனவே அவர்களை நாம் வீழ்த்தணும், கருத்தியலாக வீழ்த்தணும். கருத்தியலாக வீழ்த்தி இந்திய பண்பியலுக்கு முன்னால், இந்திய அறநெறிக்கு முன்னால் அவர்களை மண்டியிடச் செய்யணும். இந்தியா தான் வெற்றி பெற்று நிற்கணும்.
ஆனால் அவ்வளோ பெரிய மகத்தான நாடு நம்முடைய நாடு. இந்த நாட்டை ஒரு மதத்தின் திசையாக இழுத்து விட முடியாது. ஒரு கட்சி ஆட்சி முறைக்கு இழுத்து விட முடியாது. இந்தியா வந்து பன்முகம் தானே. எனவே நிறைவில் அதுதான் வெற்றி பெற வேண்டும். அது வெற்றி பெறுவதுதான் நம்ம இலக்காக இருக்க வேண்டும். அதை வலுப்படுத்துவதுதான் நமது இலக்காக இருக்க வேண்டும். அதில் இந்திய கூட்டணி உறுதியாக இருக்கும் என்று நம்புகிறோம்.
இப்ப இந்திய தேர்தலை வந்து உலக நாடுகளே உற்று நோக்கி கொண்டிருக்கு. மோடி வந்து மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் சர்வாதிகாரம் என்று தலை தோங்கும் என்று இந்தியா கூட்டணி வந்து முன்னெடுக்குது. இது நடுவுல வந்து ராகுல் காந்தியை வந்து வெளிநாட்டு தூதர்கள் வந்து சந்திக்கிறாங்க, உள்நாட்டில் இருக்கிற IAS அதிகாரிகளை வந்து சந்திக்கிறாங்க. இது வந்து எதை வந்து குறிக்குது?
பொதுவாக கணிப்புகள் வருகிறது, மத்தியில் ஆட்சி மாறும் என்பது போல் சூழல் இருக்கிற போது இவையெல்லாம் இயல்பானது தான். ஆனால் இந்தியா உள்ளபடியே ஒரு பல கட்சி இயங்கு முறை கொண்ட நாடு. உலகம் இதை விட்டு தான் நோக்கும். ஏன்னா இவ்வளோ அரசியல் கட்சிகள் இல்லை, இவ்வளோ மக்கள் வாக்களிக்கிற ஒரு நாடு இல்லை, இவ்வளோ அமைதியாக ஒரு தேர்தல் நடந்து முடிகிற நாடு உலகத்தில் எங்கும் இல்லை. எனவே வியப்புக்குரிய நாடு தான் இது. இதை சிதைத்து விடக்கூடாது. இதை சிதைக்காமல் மேலும் மேலும் இதை பாதுகாத்து மேலும் மேலும் ஜனநாயகத்தை நாம் வளர்த்தெடுக்கணும். ஏன்னா அந்த பெரும் கடமை நமக்கு இருக்கிறது. எனவே உலகமே உற்று நோக்குகிறது. இந்த முறை பிஜேபி தோற்பது தான் ஜனநாயகத்திற்கு நல்லது. அவர்கள் சில பாடங்களை பெற வேண்டும். எதிர்கட்சியாக இருந்து ஆளுங்கட்சியாக இருக்கிற போது சாதாரண மனிதர்கள் கடவுளாக மாறுகிறார்கள் அல்லவா? இப்போ மிக எளிய மனிதர்களாக மாறுவதற்கு எதிர்கட்சி நல்ல வாய்ப்பை தர வேண்டும். நாம் சாமானியர்கள் தான், சாதாரண மனிதர்கள் தான் என்பதை அவர்கள் உணரணும். உணர்வதற்கு ஜனநாயகத்தில் நல்ல வாய்ப்பு தோல்வி என்பது. தோல்வி அடைகிற போது தான் மறுசிந்தனைக்கு வரும் அவர்களுக்கு. செய்ய தவறு இது என்ன, எங்கே நாம் இடறினோம், எங்கே பெரிய இடைவெளி, எங்கே நாம் செய்த பெரிய தவறு என்பதை உணரச் செய்வதற்காவது தோல்வி அவசியம். எனவே இந்த முறை அவர்கள் தோற்பது நல்லது, ஜனநாயகத்திற்கு நல்லது. இல்லைன்னா சர்வாதிகார சிந்தனைகள் மேலோங்கும். மீண்டும் மீண்டும் வெற்றி பெற்றால் ஒரு கட்சி சிந்தனை ஆட்சி முறை வரும், ஒரு பாசிச சிந்தனைகள் மேலோங்கும், மேலாதிக்க சிந்தனைகள் மேலோங்கும். அமெரிக்கா போல் உலகத்தில் அமெரிக்காவோட ஆயுதம் குவிந்திருப்பதால், செல்வ வளங்கள் குவிந்திருப்பதால் உலகையே மேலாதிக்கம் செய்யணும்னு நினைக்கிறாங்க பாருங்க. அந்த இடத்துக்கு இன்னும் ஒரு நாலு நாடுகள் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்தியா, சீனா, ரஷ்யா போன்ற 4 நாடுகள் வருகிற போது அது ஒரு கட்டுக்குள் வரும். வந்துட்டாங்க, ஏறத்தாழ இந்தியா சீனாலாம் வந்துட்டாங்க. ஆசியா தான் உலகத்தை தீர்மானிக்கிறாங்க. இப்போ அமெரிக்கா அடங்கி தான் இருக்கணும், முன்பு போல் இருக்க முடியாது. அதுபோல் ஒரு கட்சி தான் வெற்றி பெறும்ங்கிற சூழல் மாறி வேறு எவ்வளோ வலுவான கட்சியும் தோல்வி அடையும் என்று ஜனநாயகத்திற்குள் இருந்தால்தான் ஜனநாயகம் விழுமியம் பெறும், செழுமை பெறும், வளரும், பாதுகாக்கப்படும். அதற்காவது மோடி தோற்கணும், பிஜேபி தோற்கணும்.
இப்போ திரிபுராவில் வந்து சிபிஐ வந்து ஒரு நல்ல ஒரு முன்னிலைக்கு வருது அப்படின்ற ஒரு பேச்சுக்கள் வந்து அடிபடுது. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? திரிபுரால மீண்டும்
சிபிஎம், சிபிஐ அல்ல, சிபிஎம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அங்கே ரொம்ப வலுவாக இருக்கும்.
மன்னிச்சிடுங்க.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது, தளங்கள் இருக்கிறது, கிளைகள் இருக்கிறது. ஆனால் வாக்கு என்று வருகிற போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தான். அதனோடு நாங்கள் இணைந்து நிற்கிறோம். இடதுசாரிகள் வெற்றி பெறுவது திரிபுராவுக்கு நல்லது. இந்த 5 ஆண்டுகளில் பிஜேபி சட்டத்தின் ஆட்சி முறையை குழி தோண்டி புதைத்து விட்டது. வன்முறை தான், ஊழல் தான்.
எங்கு பார்த்தாலும் பதற்றம் தான். ஒரு நிருபன் சக்கரவர்த்தி போன்று இன்னும் 300 முறை ஆட்சி செய்தாலும் பிஜேபியால் ஒருவர் உருவாக்கி தர முடியாது. நல்ல பல திட்டங்களை தர முடியாது. மேலிருந்து அதிகாரத்தை கீழ் இறக்கியதில் நிருபன் சக்கரவர்த்திக்கு பெரும் பங்கு இருந்தது. அதற்கு பின் வந்த இடதுசாரி முதல்வருக்கு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதல்வர்களுக்கு பெரும் பங்கு இருந்தது. அந்த ஜனநாயகத்தை எல்லாம் குழி தோண்டி புதைத்து விட்டது இன்றைய பிஜேபி. வன்முறை தவிர, ஊழல் தவிர, சர்வாதிகாரத்தை தவிர திரிபுரா இந்த 5 ஆண்டில் எதையும் சந்திக்கவில்லை. உருப்படியான ஒரு திட்டத்தை திரிபுராவில் சொல்ல முடியாது. வெறும் பழிவாங்கும் அரசியல் தான் மேலோங்கி நின்றது. எனவே இந்த முறை அவர்கள் தோற்பது திரிபுராவிற்கு நல்லது.
கேரளாவில் வந்து நிலை வந்து எப்படி இருக்குங்க?
கேரளாவில் எப்பவுமே சரியான நல்ல மதிப்பீடுகள் செய்வார்கள், நல்ல வாக்களிப்பார்கள், சிந்தித்து சீர்தூக்கி வாக்களிப்பார்கள். கேரள மக்கள் எத்தகைய வாக்களித்தாலும் நாம் அதை தலைவணங்கி ஏற்கத்தான் வேண்டும். கேரள மக்கள் எப்பொழுதுமே நாடு நலன், பொது நலன் இவை சிந்திப்பார்கள். கேரளாவில் எப்பொழுதுமே வெற்றி தோல்வி மாறி மாறி வரும். வெற்றி பெறுகிற போது கேரள மக்களை குறை கூறுவதில்லை, தோல்வி அடைகிற போது கேரள மக்களை குறை கூறுவதில்லை இடதுசாரிகள். வெற்றி அடைகிற போது அதற்காக புலங்காகிதம் அடைவதில்லை. ஒரு ஜனநாயகபூர்வமாக அதை அணுகி மக்களுக்கு பணி செய்வது தான் கேரள இடதுசாரிகளின் நோக்கம். வென்றாலும் தோற்றாலும் எப்பொழுதுமே மக்களோடு இருப்போம், மக்களிடமிருந்து கற்றுக்கொள்வோம்.